Hello friends, welcome to Nellai lovers.
சமையலறை நான் தானே, பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை சொல்லித்தர வந்தேனே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தை அமாவாசை அன்னைக்கு எப் படையல் போடுறதுக்கு உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த டைமில் நம்ம படையல் போட்டு முன்னோர்களின் ஆசி பெற்று நாம் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசையிலேயே மூணு அமாவாசை ரொம்ப சிறப்பானதாக சொல்லுவாங்க. அதில் நான் நம்ம தை அமாவாசை, அப்புறம் ஆடி அமாவாசை, அப்புறம் மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை மூணுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதில் தை அமாவாசைக்கு நாளைக்கு நம்ம கொண்டாட போகிறோம். அல்ல புனித நதிகளில் நீராடுவதும் தானங்கள் அளிப்பதும் வழிபாடுகள் செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நாள் உகந்த நாள். அது மட்டும் இல்லை, இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவது பல தலைமுறை பாவங்களில் இருந்தும் நம்மளால் விடுபட முடியும். அப்படி சிறப்பு வாய்ந்த அமாவாசையானது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு தொடங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று மணி வரை அம்மா திதி உள்ளது. அப்புறம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி ஜனவரி முப்பதாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. எப்போவுமே நம்ம தர்ப்பணம் கொடுப்பதற்கு சூரிய பகவானை சாட்சியாக வைத்து தான் கொடுக்க வேண்டும். எனவே சூரிய உதயத்திற்கு முன்பு குளித்துவிட்டு தர்ப்பணம் கொடுத்தல் சிறப்பு. அதாவது காலை ஆறு முதல் ஏழு இருபது மணி வரையும், காலை ஒன்பது முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரையும் தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரங்கள் ஆகும். சிலர் மதியம்தான் கொடுக்கணும்னு இருப்பாங்க. அவங்க வந்து பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை இதனை செய்யலாம். இந்த டைம் தான் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நாளாகும். ஸோ இந்த தை அமாவாசை அன்று யாருக்காவது உங்களால் முடிந்த தானம் செய்யுங்கள். அதுவும் முடியாவிட்டால் தொந்தரவு செய்யாமலாவது இருங்கள்.
செம்பருத்தி செம்பருத்தி மலரை போல பெண்ணொருத்தி, காதலியை தேடி வந்த கண்ணில் வண்ண மை எழுதி.
Thanks for வாட்சிங். பாய்.